ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இது வந்து குண்டாலவங்களெல்லாம் கிண்டல் பண்ணுறாங்கல்ல, அதை பற்றின வீடியோ தான். குண்டாலவங்களை தயவுசெய்து கிண்டல் பண்ணாதீங்க. நான் பார்த்தேன், ஒரு மிடில் ஏஜ் உள்ள ஒரு குண்டா உள்ள ஒருத்தவங்கள பார்த்துட்டு எல்லா பசங்க பொண்ணுங்க எல்லாருமே கிண்டல் பண்ணி ரோட்டில் சிரிச்சிட்ருக்காங்க. அதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. குண்டா உள்ளவங்களாம் ஒல்லியாகலாங்க, அவங்க முயற்சி பண்ண. அவங்க ஜாக்கிங் போகும்போது பார்த்தா, ஏய் நீலாம் எதுக்குப்பா ஜாக்கிங் போகிற அப்படின்னு சொல்லி ரொம்ப மோசமாக கிண்டல் பண்ணாங்க. அவங்க ரொம்ப அழுந்தாங்க. ஸோ அவங்களோட ஒரிஜினல் ஃபோட்டோ வச்சு நான் வீடியோ போட முடியாது இல்லையா, அதனால தான் நான் எடிட்டிங் பண்ணி இந்த மாதிரி வீடியோ போட்டிருக்கேன். தயவு செய்து யாரும் குண்டா உள்ளவங்களாலும் சரி, ரொம்ப ஒல் ஒல்லியாக உள்ளவங்களையும் கிண்டல் பண்ணாதீங்க. நான் அதனால தான் யார் மனசுமே எப்பவுமே புண்படுத்துகிற மாதிரி நான் பேசவே மாட்டேன். அதேமாரி நீங்களும் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். குண்டா உள்ளவங்கள பார்த்தா கண்டிப்பாக நீங்கள் ஒல்லி ஆயிடுவீங்க அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்ச டிப்ஸ் எல்லாம் சொல்லுங்கள். குண்டா இருந்தாலும் நீங்கள் எவ்வளோ அழகாக இருக்கீங்கன்னு சொல்லி பாருங்களேன், அவங்களுக்கு எவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்கும் தெரியுமா? நம்ம கொடுக்க அவங்க என்கரேஜ் பண்ணுற ஒவ்வொரு விஷயமும் அவங்க மனசை வந்து அவ்வளோ ஒரு ஹாப்பியாக மாற்றும். குண்டா உள்ளவங்களாம் குண்டாவே இருக்க போகிறது இல்லைங்க, அவங்களும் ஒல்லியாகலாம். அவங்களுக்கு வந்து இப்போ எவ்வளோ மாற்றங்கள் வந்துட்டு குண்டா உள்ளவங்க இப்படி ஒல்லி ஆகிட்டா இப்படி மாறிடலாம். அதனால் குண்டா உள்ளவங்க எல்லாருக்குமே நான் சொல்கிறேன், நீங்கள் எல்லாருமே ஒவ்வொரு விதத்தில் அழகு தாங்க நீங்கள். அதனால் எதையும் நினச்சி கவலைப்படாதீங்க. யார் கிண்டல் பண்ணாலும் எப்போவுமே மனசில் வச்சுக்கிடாமல் உங்கள் எக்ஸசைஸை செஞ்சுட்டே.